நாங்கள் முத முறையாக மதுரை வீரனுக்கு ஒரு கோவில்னு பார்த்தது இந்த ஊரில் தாங்க. இந்த ஊர் பேர் தான் வந்து அனுமந்தபுரம். பக்கத்துலேயே வந்து குளம்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இடமே பார்க்கறதுக்கு. உங்களுக்கு குலதெய்வம் வந்து மதுரை வீரனாக இருந்தால் உங்களுக்கு வந்து கோவில் முதல்ல மதுரை வீரனுக்கு கோவில்னு ஒன்று கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே அனுமந்தபுரத்தில் வந்து மதுரை வீரனை வந்து பார்த்து தரிசிச்சுட்டு போகலாம். நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு வந்து வர்றதோட புண்ணியம் வந்து உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கிடைக்கும். அண்ட் வந்து இங்கே வந்து பயங்கரமான பவர்ஃபுல்லான சாமிகள் எல்லாமே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போனது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் கோவில். வீரபத்திரர் கோவில் வந்து இந்த கோவில் வந்து பயங்கர ஸ்பெஷலுங்க. இந்த கோவில் வந்து யார் யாரெல்லாம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இல்லை வந்து பேய் பிடிச்சவங்க, இல்லை கருப்பு மெரிச்சவங்க, அதை மாதிரி எல்லாருமே வந்து இந்த கோவிலில் வந்து தங்கி இருந்துட்டு ஒரு நாள் படுத்து எழுந்துட்டு போனால் சரியாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ வந்து வீரபத்திரன் கோவிலும் நீங்கள் பார்க்கணுன்னா அது பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் அனுமந்தபுரத்துலேயே வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த கோவில் நிறையா பேருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்கலேருந்து யார் யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலை அவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து வழிபட்டு போனால் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகுதுன்னு அதுமாரியும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அனுமந்தபுரம் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோயில் வந்து பார்த்துட்டு போங்க.